கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மகிமையான காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே ஆண்டவருக்குள் சந்தோஷம் அடைகிறேன். ஏசாயா ஐம்பத்தி ஐந்து ஒன்பதாவது வசனம் இப்படி சொல்கிறது, பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது. பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆமை, இந்த பூமியை பார்க்கிலும் வானங்கள் எவ்வளவு உயரமாய் இருக்கிறதோ அதுபோல ஆண்டவர் நம்முடைய நினைவுகளை பார்க்கிலும் அவருடைய நினைவுகள் ஆமை உயர்ந்ததாய் இருக்கிறது என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆமை, நாம் அநேக காரியங்களை ஆமீன் ஒரு சாதாரணமான அனுபவங்களிலே நாம் நினைக்கும் போது கர்த்தர் அதை அசாதாரணமான நிலைமைகளாய் மாற்றுவதற்கு அவர் வல்லமை உள்ளவர். ஆமீன் ஸ்தோத்திரம். அவருடைய நினைவுகள் நம்முடைய நினைவுகளைப் போல் இல்லாததினால் நிச்சயமாய் அவருடைய நினைவுகள் அது ஆசீர்வாதமானதாய் மகிமையானதாய் காணப்படுகிறது. பாருங்க, வேதத்துல கூட நம்ம பார்க்கும் பொழுது அநேக பரிசுத்தவான்களை ஆமை நம்ம வேதத்துல பார்க்கிறோம். பாருங்கள், ஒரு தாவீதை கர்த்தர் ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறார். ஆனால் ராஜாவாக அபிஷேகம் பண்ணும்போது ஆமை ஸ்தோத்திரம், தாவீது ஆமை ஒரு ஆடு மேய்க்கிற ஒரு வேலைதான் செய்து கொண்டிருந்தார். ஆனால் ஆமை பாருங்கள், அந்த தாவீதின் மேல ஆண்டவர் வைத்த நினைவு மேன்மையான நினைவாய் இருந்தது. பாருங்கள், ஒரு ஆடு மேய்க்கிறவன் ஒரு ராஜாவாக ராஜஸ்தானத்துல உயர்த்தப்பட முடியுமா என்று கேட்டால் மனித நினைவின்படி அது நடக்க முடியாத ஒரு காரணம் காரியம். ஆனால் ஆண்டவர் அசாதாரணமான காரியத்தை தாவீதுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் செய்தார். இதே போலதான் இன்றைக்கு ஆண்டவரை ஆராதிக்கிற உங்கள் வாழ்க்கையிலும் இப்பொழுது நீங்கள் இருக்கிற சூழ்நிலைகளை கண்டு ஆமையை துக்கப்பட வேண்டாம். கர்த்தர் ஆமை உங்களை குறித்து ஆண்டவர் வைத்திருக்கிற நினைவுகள், உங்கள் தலைமுறைகளை குறித்து ஆண்டவர் வைத்திருக்கிற நினைவுகள், உங்கள் குடும்பத்தை குறித்து ஆண்டவர் வைத்திருக்கிற நினைவுகள் நீங்கள் நினைக்கிறதை பார்க்கிலும் உயர்ந்ததாய் இருக்கிறது. விசுவாசிங்கள், நிச்சயமாய் கர்த்தர் அற்புதம் செய்வார். கண்களை மூடுவோம். நல்ல வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே இந்த ஜெபத்தை ஆமை ஆண்டவரை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆமை உம்முடைய நினைவுகள் ஆமை எங்கள் மனித நினைவுகளை பார்க்கிலும் உயர்ந்ததாய் இருக்கிறதே. உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தேவன் பெரிய காரியங்களை செய்யுங்க. இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்வில் ஆசீர்வாதமாய் இருக்கட்டும், நன்மையாய் இருக்கட்டும். சகலவித உயர்வுகளையும் ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து தேவன் மேன்மையாய் நடத்துவீராக. கஷ்டங்கள், வேதனைகள், பாடுகள் எல்லாம் உம்முடைய பிள்ளைகளை விட்டு விலகி போகட்டும். கர்த்தருக்குள்ளே தம்முடைய பிள்ளைகள் சந்தோஷமாய், சமாதானமாய், மகிழ்ச்சியாய் காணப்பட பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானத்தை ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் கொடுத்து, மகிழ்ச்சியை கர்த்தர் ஆண்டவர் கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை நடத்துவீராக. ஜெபித்து ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.